ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஜென்ரலாக weight loss பண்ணுறவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டி பண்ணணும் அப்படின்னு தோணும். நம்ம வெயிட் லாஸில் இருக்கோம், ஒரு வாக்கிங் போகலாம், இல்லை ரன்னிங் போகலாம், சைக்கிளிங் பண்ணலாம் அப்படின்னு ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து நம்ம நினைப்போம். எல்லாரோட சஜஷனும் அதுவாக தான் இருக்கும். ஸோ வாக்கிங் அப்படிங்கிறது நம்மளால் வந்து ஈஸியாக எங்கே வேணாலும் பண்ணலாம். உங்கள் டெரஸ் வந்து நல்லா நீளமாக பெருசாக இருந்தால் உங்கள் டெரஸ்லேயே வந்து நல்லா வாக் பண்ணலாம். வெளியே வந்து ரோட்டில் வந்து டிராஃபிக் இல்லை அப்படின்னா ஸோ வெளியே நடக்கிறது, இந்த மாதிரி எல்லாராலையும் ஈஸியாக நடக்க முடியும். அதே மாதிரி நடக்கிறத விட ரொம்ப ஒரு எஃபெக்டிவான நிறைய கேலரிஸ் பேர்ன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து சைக்கிளிங் தான். ஜாகிங் பண்ணால் அதை விட நல்லா எஃபெக்டிவாக தான் இருக்கும். பட் நம்ம எல்லாராலையும் வந்து ஓட முடியுமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான். ரோட்டில் வந்து ஓடுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மேபி உங்கள் டெரஸில் கூட நீங்கள் ஓடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் இது எல்லாத்தையும் விட ஒரு எஃபெக்டிவான ஒரு விஷயம் அப்படின்னா சைக்கிளிங் தான். எப்படி நம்ம நடக்கும்போது ஓவராலாக வந்து நம்மளோட ஃபுல் பாடியுமே வந்து ஒர்க் பண்ணுதோ அதே மாதிரி தான் நீங்கள் வந்து சைக்கிளிங் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஃபுல் பாடிக்குமே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். சைக்கிளிங் பண்ணலாம் அப்படின்னா இப்போ இருக்கிற டிராஃபிக் சுச்சுவேஷனுக்கு வந்து சைக்கிளெல்லாம் ஓட்டிகிட்டு போகிற அளவுக்கெல்லாம் கிடையாது. நான் சொல்லணும் அப்படின்னு கிடையாது, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். வண்டி வந்து பயங்கரமாக ஓட்டுறாங்க, எனக்கு தான் வண்டி ஓட்ட தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் போகிறாங்க, காட்டுத்தனமாக ஓட்டுறாங்க. எதை பற்றியும் யோசிக்கிறது கிடையாது, மற்ற வண்டிகளை பற்றி எதுவுமே யோசிக்கிறது கிடையாது. ரோட்டில் நான் தான் இருக்கேன் அப்படின்னு தான் வண்டியை ஓட்டுறாங்க. மார்னிங் எந்திரிச்சு பண்ணலாம் அப்படின்னா டெஃபினெட்லி நம்மளால் முடியாது. Because பசங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும், பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணணும், லன்ச் ரெடி பண்ணணும், அதுலேயே வந்து டைம் போயிடும். அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு விட்டுட்டு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். அதுக்கப்புறம் வீட்டு வேலைகள் இருக்கும், மத்தியானம் சமைக்கணும். மத்தியானம் போகலாம் அப்படின்னா உச்சி வெயிலை பார்த்தாலே வந்து மயக்கமே வந்துடும். வெயில் பயங்கர ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ வந்து வெயிலெல்லாம் சைக்கிளிங் பண்ணுறது கண்டிப்பாக முடியாத ஒரு விஷயந்தான். ஈவினிங் பண்ணலாம் அப்படின்னா பசங்க ரிட்டர்ன் வந்துடுவாங்க, அவங்கள பார்த்துக்கணும், அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணணும், நைட் டின்னர் ரெடி பண்ணணும், அவங்களோட ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிக்கணும். ஸோ அதுக்கே வந்து நமக்கு டைம் கரெக்டாக இருக்குது. சரி, எல்லா வேலையும் முடிச்சாச்சு, இப்போது நமக்கான நேரம், நம்ம வெளியே போய் சைக்கிள் ஓட்டலாம் அப்படின்னு நைட் டைமில் போனால் நாய் பிரச்சனை. நாய் வந்து பின்னாடியே துரத்திட்டு வரும். எதுக்கு வருதுன்னு அதுக்கும் தெரியாது, ஏன் துரத்துது அப்படின்னு நமக்கும் தெரியாது. ஸோ இத்தனை பிரச்சனை இருக்குது. இருந்தாலுமே வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு லோக்கல் ஷாப்புக்கு போய் சைக்கிள் பற்றி கொஞ்சம் ப்ரைஸ் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய ரொம்ப நார்மலான ஒரு சைக்கிள் தான். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே தான் வந்து ஸ்டார்டிங்கே ஆகுது. பார்த்துட்டு வந்துட்டோம். லோக்கல் ஷாப் போய் சைக்கிள் பார்த்துட்டு சைக்கிளோட ப்ரைஸையும் பார்த்துட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ வீட்லேயே ஏதாச்சும் எக்யூப்மெண்ட் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் எக்யூப்மெண்ட் நமக்கு கிடைக்குதா அப்படின்னு, சைக்கிளிங் மாதிரி ஏதாச்சும் எக்யூப்மெண்ட்ஸ் கிடைக்குதா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு ஆன்லைனில் செக் பண்ணும்போது இந்த சைக்கிள் எங்களுக்கு கிடச்சிது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து சைக்கிள் ப்ரைஸுக்கு தான் இந்த ப்ரைஸுமே இருக்குது. என்ன நீங்கள் அதை ரோட்டில் ஓட்டலாம், இதை வந்து ஓட்ட முடியாது. இந்த சைக்கிள் வந்து ரொம்ப காம்பேக்டாக தான் இருக்கும், ரொம்ப பெரிய இடம்லாம் அடைக்காது. உங்கள் ஹால் கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஹால்லேயே வச்சுட்டு டிவி பார்த்துட்டே வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் பண்ணுறது, ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பண்ணுறது அப்படின்னு உங்கள் டைமுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சைக்கிளிங் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஆஃப்டர்நூன் டைமில் கொஞ்சம் உங்களுக்கு டைம் கிடைக்கிது, அப்போ தான் எனக்கு டைம் கிடைக்கிது அப்படின்னா ஆஃப்டர்நூன் டைமில் வந்து அடிக்கிற வெயிலுக்கு நம்மளால் வெளியே போய் கண்டிப்பாக சைக்கிளிங் பண்ணவே முடியாது. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் வீக்லியே வந்து ஜாலியாக உங்களுக்கு பிடிச்ச பாட்டு கேட்டுட்டோ இல்லை ஏதாச்சும் ஒரு படம் பார்த்துட்டோ நீங்கள் வந்து உங்களுக்கு போதுங்கிற அளவுக்கு நீங்கள் சைக்கிளிங் பண்ணிக்கலாம். இல்லை நைட்டு தான் வந்து என்னால் முடியும், நைட்டு தான் எனக்கு டைம் கிடைக்கும் அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிற டைம் ஒரு ஒம்போதரை மணி, ஒம்பது மணி, பத்து மணி, ஸோ எந்த டைம் உங்களுக்கு ஓகேவோ ஹாஃப் அன் ஹவர் வந்து பண்ணால் கூட நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். Weight Loss பண்ணுறதுக்காக இந்த சைக்கிள் நான் வாங்கலை, அதை சொல்லிக்கிறேன். Weight Loss பண்ணதுன்னா முழுக்க முழுக்க Weight Loss பண்ணது ஃபுட் கண்ட்ரோல் பண்ணி மட்டும்தான் நான் Weight Loss பண்ணேன். அப்புறம் எதுக்கு இந்த சைக்கிள் அப்படின்னு தானே உங்களுக்கு தோணும். இது வந்து என் பையன், என் ஹஸ்பண்ட் தான் மூணு பேருமே வந்து இந்த சைக்கிள் யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். என் பையனும் வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெகுலராக பண்ண மாட்டான். அவனுக்கு போர் அடிக்கிற நேரத்தில் கொஞ்ச நேரம் பண்ணுவான். என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு டைம் கிடைக்கிற நேரத்தில் அவங்க கொஞ்சம் நேரம் பண்ணுவாங்க. எனக்குமே வந்து நானும் வந்து டெய்லியெல்லாம் பண்ண மாட்டேன், டெய்லி என்னால் பண்ண முடியாது. ஒரு வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து டைம் கிடைக்கிற நேரத்தில் நான் அந்த மாதிரி சைக்கிளிங் பண்ணுவேன், நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஒன்று நான் வாக்கிங் போகணும் அப்படின்னு நினப்பேன். அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு ரெண்டு மூணு நாளாச்சும் வாக்கிங் போகணும் அப்படின்னு நினைப்பேன். அது முடியாத பட்சத்தில் வந்து வீட்லேயே வந்து சைக்கிளிங் பண்ணுறது, ஒரு வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு நாள் வந்து சைக்கிளிங் பண்ணுவேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஃபார்ட்டி மினிட்ஸ் அந்த மாதிரி வந்து நான் பண்ணுவேன். இந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்களே அசம்பிள் பண்ணலாம். எப்படி அசம்பிள் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
சைக்கிள் வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து ரொம்ப இடமெல்லாம் அடைக்காது. இது எங்கள் ஹாலில் ஒரு ஓரத்தில் தான் வச்சுருந்தேன். உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஹாலுக்கு நடுவில் போட்டிருக்கிறோம். உங்கள் வீட்டில் ஹால் பெருசாக இருந்தால் நீங்கள் ஹாலில் கூட போட்டுக்கலாம். இல்லை பெட்ரூமில் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னா நீங்கள் பெட்ரூமில் கூட வச்சுக்கலாம். நாங்கள் இந்த ஹாலில் தான் வச்சுருக்கிறோம். இந்த சீட் பார்த்தீங்கன்னா ஹைட் அட்ஜஸ்டபிள் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நல்லா லூஸ் பண்ணிவிட்டு நல்லா அந்த மாதிரி ஃபுல்லாக லூஸ் பண்ணிவிட்டு சீட்டை மேலே தூக்குனீங்க அப்படின்னா ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹைட் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிவிட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க.
பேக் ரெஸ்ட் வந்து நல்லா சாஃப்டாக கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு குஷன் வச்ச பேக் ரெஸ்ட்டோட அந்த சைக்கிள் உங்களுக்கு வருது. நீங்கள் உட்கார்ற சீட்டு கூட நல்லா சாஃப்டாக உட்கார்றதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி இந்த சைக்கிளில் வந்து எவ்வளோ கேலரிஸ் நீங்கள் வந்து பேர்ன் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ நேரம் நீங்கள் வந்து சைக்கிளிங் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ டிஸ்டன்ஸுக்கு நீங்கள் வந்து போயிருக்கீங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் உங்களுக்கு காட்டும். சைடில் உங்களுக்கு ஏரோ மார்க் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இப்போ டைமுக்கு நேராக ஏரோ மார்க் தெரிகிறது வந்து நான் எவ்வளோ நேரம் வந்து சைக்கிள் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த ப்ளஸ் மைனஸ் வந்து நீங்கள் ப்ளஸ் பக்கம் திருப்பினீங்க அப்படின்னா சைக்கிளோட இன்டென்ஷன் லெவல் வந்து ஜாஸ்தி ஆகும், ஓட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் மைனஸ் பக்கம் திருப்பினீங்க அப்படின்னா நல்லா லூஸாக ரொம்ப ஈஸியாக சைக்கிளிங் பண்ணுற மாதிரி இருக்கும், நல்லா ஃப்ரீயாக இருக்கும் உங்களுக்கு. என் பையன் வந்து சைக்கிள் ஓட்டுறான் அப்படின்னா லூஸாக வச்சு தான் அவன் வந்து சைக்கிளிங் பண்ணுவான், அவனுக்கு கொஞ்சம் அது ஈஸியாக இருக்கும். வீக்லி ஒரு டூ டு த்ரீ டேஸ் வந்து இந்த மாதிரி எனக்கு டைம் கிடைக்கிற நேரத்தில் நான் சைக்கிளிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஹாலில் போட்டிருக்கிறனால வந்து டிவி பார்த்துக்கிட்டே சம்டைம்ஸ் வந்து சைக்கிளிங் பண்ணுறது, இல்லைன்னா எங்கள் வீட்டில் வந்து ஃபின்ச்சஸ் இருக்குது, பேர்டு தான் அது, ஒரு டைப் ஆஃப் பேர்ட். ஸோ அதை பார்த்துக்கிட்டே வந்து அவங்க சேட்டை ஜாஸ்தி பண்ணுவாங்க, கத்துறது கொஞ்சுறது அப்படின்னு. தேங்காய் நார் கொடுத்துட்டா போதும் பயங்கரமாக சேட்டை பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அதை பார்த்துக்கிட்டே வந்து ஜாலியாக சைக்கிளிங் பண்ணுறது மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லா நேரமும் நான் ஒரே மாதிரி ஒரே டைமில் வந்து சைக்கிளிங் பண்ணுற மாதிரி இருக்காது, எனக்கு டைம் கிடைக்கிற நேரத்தில் நான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெயிலாக வெயில் அடித்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, உங்கள் டைமுக்கு உங்களால் உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களால் வந்து சைக்கிளிங் பண்ண முடியும். இந்த ப்ராடக்டோட லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ரொம்பவும் ஒரு எஃபெக்டிவான ஒரு ப்ராடக்ட் தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.